வணக்கம். தினமும் இயல்பாய் மலரும் நாட்களை இனிமையாக்க இனிதே மலரும் அழகான பூக்கள். பூக்களுக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்றால், எப்பொழுதும் ஒருவர் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் அவர்கள் கூடவே வாழ விரும்புவது போலதான் பூக்களுக்கான என் காதல். காதல் என்பது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இயற்கைக்கும் தான். இயற்கையை நேசிக்கும் பண்பு மனதில் அன்பை வளர்க்கும், அமைதியான அழகான சூழலை உருவாக்கும், கொதிகலனாய் இருக்கும் மனதையும் சாந்திப்படுத்தி குளிர்விக்கும், கண்களுக்கு விருந்தாகும், மனதிற்கு ரணமாற்றும் மருந்தாகும், தேன் சிட்டுகளுக்கு விருந்தாகும். ஆகவே கண்கவர் பூக்களை தேடி தேடி சொந்தமாக்கிக் கொள்கிறேன். அது கூடவே கூடி சூடி வாழ. இன்று மலரும் நாளை மலரும் என ஒவ்வொரு நாளும் தொடர்ந்தது என் எதிர்பார்ப்பு. எங்கே நான் ஊருக்கு போகும் சமயத்தில் பூத்துவிடுமோ, பூக்களை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என அஞ்சி திரும்பி வந்து பார்த்தால் விட்ட இடத்தில் மொட்டு மொட்டாகவே இருந்தது. சில செடிகள் வாங்கி வந்த உடனேயே பூத்துவிடும். சில செடிகள் வளர காலதாமதமாகும். சில செடிகள் சில பல காரணங்களால் பாதியிலேயே வாடிவிடும். செடிகளை வளர்த்து பூக்களை கொண்டு வருவதும் ஒரு சவால் தான். இந்த சம்பங்கி வளர்ப்பதிலும் நிறைய சவால்களும் ஃபியூஸ் போன பல்புகளும் வாங்கியிருக்கிறேன். திருவள்ளூர் தோட்டக்கலைத்துறையில் விற்பனைக்கு இருந்த சம்பங்கி மேல் ஆசைப்பட்டு கேட்டால் விற்பனை முடிந்துவிட்டது என்றார்கள். பிறகு பல்லாவரம் சந்தையில் வாங்கி வந்து வளர்த்தால் இலைகள் வாடிவிட்டது. இலைகள் வாடினால் என்ன, கிழங்கு மண்ணிற்குள் பத்திரமாக இருக்கும். அதற்கு காலம் வரும்போது முளைக்கும் என்று காத்திருந்தேன். ஆனால் முளைக்கவில்லை. மண்ணை கிளறி பார்த்தால் ஏமாற்றம்தான் மிஞ்சி இருந்தது. உள்ளே ஒண்ணுமே இல்லை. அடுத்ததாக அடுக்கு சம்பங்கி மேல் ஆசை வந்தது. தேடி பிடித்து ஓடிப்போய் வாங்கி வளர்த்தால் அடுக்கடுக்காக அடுக்குமாடி குடியிருப்பாக மலரும் என்ற என் எதிர்பார்ப்புக்கு மறுபடியும் ஏமாற்றம்தான். எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குமா? நினைத்தது எதுவும் நடக்கவே நடக்காதா? நடக்கலன்னா என்ன, அது பின்னாலேயே நான் ஓடுகிறேன். ஒரு நாள் அதுவும் என் கூடவே கைகோர்த்து நடக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த ஏமாற்றத்திலும் ஒரு சந்தோஷம். போன முறை மாதிரி இலவு காத்த கிளி போல வெறும் தொட்டியை நம்பி ஏமாறல. ஒற்றை இதழ் சம்பங்கி பூத்தது. காணாததை கண்ட பரவசம்தான். பூக்கள் தீரும் வரை ஆசை தீர கண்டு ரசித்தேன். வாங்கும்போது அடுக்கு மற்றும் ஒற்றை பல்பு மாறி போனது. நடந்ததை சொன்னதும் மீண்டும் அடுக்கு சம்பங்கி தந்தாங்க. இது நட்டு வைத்து மூன்று மாதங்கள் ஆகிறது. மொட்டு வைத்து ஒரு மாதம் ஆகிறது. இப்போதுதான் முதல் மலர் மனமுவந்து மலர்ந்திருக்கிறது. அதிக வெயிலையும் தாங்கி வளரும் செடி என்றால் அது சம்பங்கிதான். வட மாநிலங்களில் இது ரஜினிகாந்தா என்று அழைக்கப்படுகிறது. ஒற்றை சம்பங்கி வெள்ளை நிறத்திலும் அடுக்கு சம்பங்கி இளம் சிவப்பு, மஞ்சள், சிகப்பு என பல வண்ணங்களில் வருகிறது. இது பிங்க் சஃபேர். அதிக வெயில் காலங்களில் இதழ்கள் வெள்ளை நிறத்திலும் மழை மற்றும் பனி காலத்தில் வெள்ளை நிறத்தில் ஆங்காங்கே இளம் சிவப்பு நிறம் கலந்த இதழ்களுடன் மலரும். மெல்லிய நறுமணம் மிக்கது. அலங்காரத்திற்காகவும் மாலைகளில் வைத்து கட்டவும் பூச்செண்டாகவும் இந்த பூக்கள் பயன்படுகின்றன.
பறித்து கட்டப்பட்ட பூமாலைகளில் இருக்கும் சம்பங்கி பூக்களை கூட தேனீக்கள் மொய்க்கின்றன. இந்த பூக்கள் தடிமனாக இருப்பதால் சீக்கிரத்தில் வாடாது. இந்த பூக்களிலிருந்து வாசனை திரவியம் தயாரிக்கிறார்கள். ஆகவே மலர் சந்தையில் இந்த பூக்களுக்கான தேவை அதிகம் இருக்கிறது. பூக்கள் பூத்து முடிந்ததும் பூக்களை ஏந்தி நிற்கும் இந்த குச்சியை எடுத்து விட வேண்டும். சில நாட்கள் கழித்து மீண்டும் மொட்டு வைக்கும். சம்பங்கி கிழங்கிலிருந்து பெருகி வளர்கிறது. தாய் செடியை சுற்றி முளைக்கும் பக்க கிழங்குகளை பிடுங்கி மாற்றி நட்டு புதிய செடிகளை உருவாக்கலாம். தரையில் வளர்ப்பதாக இருந்தால் மிதமான வெயிலில் நடுவது நல்லது. தொட்டியில் வளர்ப்பதாக இருந்தால் ஓரளவு விசாலமான தொட்டியில் வளர்க்கலாம். தொட்டியில் வளர்க்கும் போது தேவைக்கேற்ப வெயிலிலோ நிழலிலோ இடத்தை மாற்றி வைத்துக் கொள்ளலாம். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை மட்கிய இலைகள், மட்கிய மாட்டு எரு, மண்புழு உரம் என ஏதாவது உரங்கள் கொடுக்க வேண்டும். அதிக அளவில் பூச்சி தாக்குதல் வராது. ஆனாலும் அப்பப்போ வேப்பிலைகளை ஊற வைத்த தண்ணீரை இலைகளின் மேல் தெளித்து விடுவது நல்லது. மழை காலங்களில் தொட்டியில் தண்ணீர் தேங்காமல் இருக்க வடிகால் சீராக இருக்க வேண்டும். தண்ணீர் தேங்கினால் கிழங்குகள் அழுகிவிடும். மண் எப்போதும் இளக்கமாக இருக்க வேண்டும். அப்படியென்றால் தான் மண்ணிற்குள் காற்றோட்டம் சீராக இருக்கும். பெரிய தொட்டியெனில் வேர்கள் ஓடும் இடங்களில் தொட்டியின் அடியிலிருந்து சற்று மேலே காற்றோட்ட துவாரங்கள் இருந்தால் நல்லது. மண்கலவை என்று பார்த்தால் அடி உரமாக இலைத்தழைகள், அதன் மேல் மண் மற்றும் மட்கிய சாணம், மையத்தில் மணல் மற்றும் தேங்காய் நார் இருத்தல் அவசியம். எந்த செடியாக இருந்தாலும் மணல் அல்லது தேங்காய் நாரில் சுலபமாக வேர்விடும். மணலும் தேங்காய் நாரும் இறுகி போகாது, இலக்கமாகவே இருக்கும். வேர் பிடித்து விட்டால் செடிகள் நன்கு வளர ஆரம்பித்துவிடும். மணல் அதிக விகிதத்தில் இருந்தால்தான் மண் கலவை உதிரியாக இருக்கும். நட்ட உடனேயே வெயிலில் வைக்கக்கூடாது. நிழலில் வைத்துவிட்டு படிப்படியாக வளர ஆரம்பித்த பிறகு மிதமான வெயிலுக்கு மாற்ற வேண்டும். ஒவ்வொரு முறையும் மண்ணை கிளறிவிட்ட பிறகுதான் உரம் போட வேண்டும். காய்கறி கழிவுகள் மற்றும் காடி தண்ணீர் கூடுதல் வளர்ச்சி தரும். குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது ரீபாட்டிங் அவசியம். கேட்கும் போது மிகப்பெரிய ப்ராசஸ் மாதிரி தோணும். ஆனால் சுலபமாக வளரும் செடிகளில் இதுவும் ஒன்று. ஒரு முறை நட்டு வைத்தால் போதும், அதுவாக வளர்ந்து பூக்கள் தரும். மனம் விரும்பும் பூக்களுக்காக சிறிது மெனக்கடல் ஒன்றும் தப்பில்லை. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கும் எதுவும் நிலைக்காது. கீழிருந்து சுற்றி சுற்றி மேலேற இதழ்கள் கிறங்கி தளர்வடையும். ஆகையால் இதழ் திறந்து வெளியுலகம் பார்த்து ரசிக்கும். பூக்களை சுற்றி சுற்றி வரும் என் மனமும் அதன் அழகில் லயிக்கும். அடுக்குமாடி குடியிருப்பின் உச்சத்திலிருந்து கீழ் நோக்கி பார்க்கும்போது அந்த பூக்களுக்கும் கூட தலை சுற்றும். ஆனால் சிகரத்தின் உச்சம் தொட்டபோது ஏறி வந்த மிச்ச மீதி களைப்பும் காணாமல் போகும்.
அவ்வப்போது மழையும் இறங்கி வந்து பூக்களுக்கு நோகாமல் தொட்டு பார்ப்பதால் பூக்களும் வாடாமல் அதிக நாட்கள் இருக்கின்றன. நிலமும் நிலவும் வானும் வானவில்லும் காற்றும் மழையும் வெயிலின் அனலும் கூட இறங்கி வந்து பூக்களை ரசிக்கிறதென்றால் இதன் மென்மையை உணர்ந்திருப்பதனால்தான். பூவோடு சேர்ந்து நாரும் மணக்க அதன் மென்மையும் தொட்டவுடன் கூடவே தொற்றிக் கொள்கிறது. காலங்கள் பல எதிர்பார்த்து ஆசையாக காத்திருந்து எதிர்கொள்ளும் இன்பம் அழகானது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய தேடல் இது மாதிரி அழகான பூக்களுக்காக தொடரும். இது முடிவே இல்லாமல் நீளும் தொடர்கதை. மீண்டும் ஒரு அழகான பூக்களுடன் இனிதே சந்திப்போம். நன்றி.